விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 14-2-2025 வெள்ளிக்கிழமை, பூரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சோதனைகளில் வெற்றியை கொடுக்கும் நாள். எனவே இன்று நீங்கள் ஒரு சாதனையை படைக்கும் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் தான் வரும். எனவே பொறுமையுடன் நீங்கள் காத்திருக்க வேண்டிய நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களுக்கு எது வர வேண்டுமோ, நியாயமாக எது வந்து சேர வேண்டுமோ அது வரும், வந்து சேரும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு சேர வேண்டிய உங்களுடையவைகள் இன்று நல்லபடியாக வந்து சேரும். உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும் நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர் சொல்லிவிட்டார், செய்து விடுவார் என்று இன்று நீங்கள் யாரையும் நம்பக்கூடாது. அவர் நல்லவராகவே இருந்தாலும் மறக்கலாம் அல்லவா, அதற்கு இடம் கொடுக்காதீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எத்தகைய முயற்சியை செய்வது என்ற ஒரு இலக்கே இல்லாமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும், ஆனால் செய்ய வேண்டியது இதுதான் என்றும் தெரிய வேண்டும் அல்லவா, இதில் கவனம் தேவை.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பண வரவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எந்த காரணத்தை கொண்டும் சற்று உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிடக்கூடாது. இதில் உங்களுக்கு இன்று கவனம் தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை செய்ய வேண்டும் என்பதில் ஒரு தெளிவினை முதலில் இன்று நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதை செய்தாலும் வீண் செலவீனம் ஆகும் போல் தோன்றுகிறது. எனவே செலவு செய்யும் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் அளவோடு ஆசைப்பட்டு செய்ய வேண்டியதை முழுமையாக செய்து முடித்து நன்மையை பெற்றுக்கொள்ள காத்திருக்க வேண்டிய நாளாக காட்டுகிறது.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தொழில் சாணத்தில் இன்று உங்களுக்கு ஒரு உயர்வு உண்டு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த அளவு நன்மை கிடைக்காமல் போனாலும் சோர்ந்து விடக்கூடாத நாள் இன்று உங்களுக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் தரும் நல்ல நாள். பலர் இருக்க தகுதியான ஒரு இடத்திற்கு நீங்கள் இன்று தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விழிப்புடனும் சற்று உற்சாகத்துடனும் இருக்க வேண்டும். நமக்குத்தான் கிடைக்கும், நாம் தான் என்ற அலட்சியம் இன்று கூடாது. தேவை விழிப்புணர்வும் எச்சரிக்கையும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுற்றும் முற்றும் பார்வை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் எந்த இடத்திலிருந்து வேண்டுமானாலும் சில தொல்லைகள் வரலாம். வந்தவுடனே அவற்றை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும். எனவே சுற்றுமுற்றும் பார்த்தவாறு இன்று நீங்கள் இருக்க வேண்டும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புது தொடக்கம், புது உறவு, புது ஒப்பந்தம் உங்களுக்கு நன்மையை செய்யும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நாம் யாரையும் எளிதில் நம்பிவிடக்கூடாது. ஏனென்றால் அவரவர் அவரவர் ஆசைக்காக நம்மை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த விஷயத்தில் இன்று உங்களுக்கு கவனம் வேண்டும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு மங்கள காரியம் அநேகமாக இன்று உங்களால் நடைபெறலாம். நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விஷயங்களில் தலையிடாமல் இருந்தால், தேவையற்ற விஷயங்களில் மூக்கை நுழைக்காமல் இருந்தால் வீண் பிரச்சனைகள் நமக்கு வராது. இன்று நீங்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.